அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்கள் அனைவரும் நலமாக இருப்பீர்கள். இன்று தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் முக்கிய சில செய்திகள் படிக்கிறேன், கேட்பீராக. சென்னை செங்கல்பட்டு பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை. சென்னை மற்றும் செங்கல்பட்டு மாவட்டங்களில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் இன்று நவம்பர் 29ஆம் தேதி ஒரு நாள் விடுமுறை அளித்து அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் உத்தரவிட்டுள்ளனர். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயல் சின்னம் வலுவிழந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாமல்லபுரத்துக்கும் காரைக்காலுக்கும் இடையே சனிக்கிழமை நவம்பர் 30ஆம் தேதி கரையை கடக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதையொட்டி சென்னை தொடங்கி ராமநாதபுரம் வரை கடலோர மாவட்டங்களில் கனமழைக்கான சிவப்பு மற்றும் ஆரஞ்சு எச்சரிக்கை இன்று விடுக்கப்பட்டுள்ளது.